ஞானத்திற்கு மட்டுமல்லாமல் இரக்கமுள்ள இதயத்திற்கும் பெயர் பெற்றவர் பார்த்திபன். கிராமத்தில் யாராவது ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டால் அவர்கள் அவரிடம் வருவார்கள். பார்த்திபனுக்கு ஒரு சிறிய வயல், ஒரு சில பசுக்கள் மற்றும் ஒரு சாதாரண வீடு இருந்தது. இருப்பினும் அவர் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவ முன் வருவார். ஒரு வருடம் அவரது கடின உழைப்பு பலனளித்தது. அவரது நிலம் இரட்டிப்பு அறுவடையை விளைவித்தது. மேலும் அவரது செல்வம் வளரத் தொடங்கியது. அவரது நண்பர்கள், இப்போது நீங்கள் பணக்காரர் பார்த்திபன், இந்த செல்வத்தை உங்கள் எதிர்காலத்திற்காக சேமிப்பீர்கள் இல்லையா என்று கேட்டனர். ஆனால் பார்த்திபன் சிரித்துக்கொண்டே, செல்வம் ஒரு மரம் போன்றது. அதன் நிழலும் பழங்களும் மற்றவர்களுக்கு உதவாவிட்டால் அதனால் எந்த பயனும் இல்லை. அதுபோலதான் என்னுடைய செல்வமும் என்றார். எனவே அவர் பயணிகளுக்கு ஒரு இலவச உணவு கூடத்தை கட்டினார். ஏழை விவசாயிகளுக்கு விதைகளை வழங்கினார். மேலும் கிராம குழந்தைகளுக்காக ஒரு சிறிய பள்ளியை தொடங்கினார். கிராமத்திற்கு வருகை தந்த ஒரு வயதான முனிவர், பார்த்திபனின் செல்வம் குணப்படுத்தும் மரம் போன்றது. அந்த மரத்தில் உள்ள ஒவ்வொரு இலை, பட்டை மற்றும் வேர் மற்றவர்களுக்கு நோய்களை குணப்படுத்துவது போல பார்த்திபனின் செல்வமும் மற்றவர்களின் துயரங்களை போக்குகிறது. உண்மையில் அவரது செல்வம் தங்கத்தில் பிரகாசிக்கவில்லை, அவர் உதவிய மக்களின் புன்னகையில் அது பிரகாசித்தது என்றார். அவர் மறைந்த பல ஆண்டுகளுக்குப் பிறகும் கிராமம் இன்னும் அவரை பற்றி பேசியது. அவர் கட்டிய உணவு மண்டபம் பசித்தவர்களுக்கு உணவளித்தது. மேலும் அவரது கருணை ஒரு பூவின் நறுமணம் போல அது விழுந்த பிறகும் நீண்ட காலம் நீடித்தது. மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். செல்வம் உண்மையிலேயே தாராள மனப்பான்மை கொண்ட ஒருவருக்கு சொந்தமானதாக இருக்கும்போது அது குணப்படுத்தும் மரம் போல மாறும். அதன் ஒவ்வொரு பகுதியும் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும், வலியை குணப்படுத்தும் மற்றும் மகிழ்ச்சியை பரப்பும். அத்தகைய செல்வம் ஒருபோதும் மங்காது, அது அன்பான செயல்கள் மூலம் வளர்ந்து கொண்டே இருக்கும்.